எல்லாருக்கும் வணக்கங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததால் போன கோல்டு வந்துடுச்சு. ஏற்கனவே ஜுரம் கோல்டு இருந்தது, கொஞ்சம் சரியாச்சு. உடனே அந்த தசரா திருவிழாக்கு போனோம் இல்லைங்களா, திருப்பி கோல்டு ஆயிடுச்சு. அதனால் நம்ம வீட்லேயே இலை எல்லாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எல்லாமே ஒரு ஒரு கிளை வைங்க. எல்லார் வீட்லேயும் சின்ன சின்ன தொட்டியில் வச்சாலே போதும். இதுக்கெல்லாம் ரொம்ப தொட்டி தேவையில்லை. அதனால் கண்டிப்பாக வைங்க. குழந்தைங்களுக்கு கால் கால் கிளாஸ் கொடுங்க. நீங்களும் குடிங்க. நீங்கள் அரை கிளாஸ் குடிங்க பெரியவங்க, குழந்தைக்கு கால் கிளாஸ் குடிங்க. துளசி, தூதுவளை, வெத்தலை, கற்பூரவள்ளி எல்லாமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி. வெத்தலை வந்து ஒரு 4 எடுத்துக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா உரலில் தட்டிக்கங்க. மிக்சி ஜாரோட உரல் நல்லதுன்னு தோணுச்சு எனக்கு, அதனால் உரலில் தட்டிட்டேன். கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் வடிகட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு கால் கால் கிளாஸ் கொடுங்க. அதுக்கு மேலே அவங்க குடிக்கவும் மாட்டாங்க. அப்புறம் வந்து உப்பு வந்து தொண்டைக்கெல்லாம் நல்லது, கெட்ட கிருமிலாம் அழிச்சிரும்னாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக குடிங்க. பிடிச்சிருந்தா.